மகிழ்வான இளவரசன். மகிழ்வான இளவரசன் உயரமான தூணின் மீது நின்றார். தங்கத்தின் மென்மையான ஒளி அவரைச் சூழ, அவர் கீழே பரந்த நகரத்தை நோக்கி பார்த்தார். அவரின் ஒளி வீசும் அழகால் மெய்மறந்த மக்கள் பலர் நிற்கும்போது அவரை பாராட்டினர். ஆனால் அந்த அமைதியான சிரிப்பின் பின்னால் அவரது இதயத்தில் ஒரு மெத்தனமான துயரம் உறங்கிக் கொண்டிருக்கிறது. இப்போதுதான் அவர் தனது வாழ்நாளில் காணாமல் போன துன்பங்களை உண்மையாக காண முடிந்தது. சூடான தேசங்களை நோக்கி பறந்த ஒரு சிறிய சிட்டுக்குருவி சில நொடிகள் ஓய்வெடுக்க சிலையானது கீழே தங்கியது. நகரத்திலிருந்து வந்த காற்று குளிராக இருந்தது, ஆனால் ஓரளவு பழக்கமானது போலவும் தோன்றியது. அது தங்க இளவரசன் அருகில் சிறகுகளை மடித்து சிறிய ஓர் சுவாசத்துடன் அமர்ந்தது. அந்த நேரமே இளவரசனின் கண்ணீர் துளி ஒன்று விழுந்து சிட்டுக்குருவியின் தலையை தொட்டது. அதிர்ச்சியடைந்த சிட்டுக்குருவி ஒளிவீசும் இளவரசனின் முகத்தை நோக்கி மேலே பார்த்தது. நீங்கள் ஏன் அழுகிறீர்கள் என்று அது மென்மையாக கேட்டது. இளவரசன் நடுங்கும் ஆனால் நயமான குரலில் பேசத் தொடங்கினார். நான் உயிருடன் இருந்தபோது இந்த துயரத்தை பார்க்கவில்லை. ஆனால் இப்போது இந்த நகரத்தின் அனைத்து துன்பத்தையும் காண்கிறேன். இளவரசன் தனது வாழ்நாளில் அனுபவித்த ஆனந்தமும் செழிப்பும் பற்றி சிட்டுக்குருவியிடம் கூறினார். இரவும் பகலும் அரண்மனையில் இசையும் சிரிப்பும் நிறைந்திருந்தது. ஆனால் அவர் ஒருபோதும் உயர்ந்த சுவர்களுக்கு அப்பால் இருக்கும் உண்மையான உலகத்தை பார்க்கவில்லை. இப்போது நகரத்தின் மறைந்துள்ள துயரங்களைக் காணும்போது அவர் ஆழ்ந்த வருத்தத்தால் நிறைந்தார். நகரம் முழுவதும் நடக்கும் கஷ்டங்களை இளவரசன் சிட்டுக்குருவிக்கு காட்டினார். குளிர்ந்த வீடுகளில் நடுங்கும் குழந்தைகள், சோர்வடைந்த கண்களுடன் உழைக்கும் தாய்மார்கள். அவர்களின் போராட்டங்களை பார்த்த சிட்டுக்குருவியின் இதயம் நெருங்கியது. தாமதமாக இருந்தாலும் இப்போது அவர்களுக்கு உதவ விரும்புகிறேன் என்று இளவரசன் சொன்னார். ஒரு நோயுற்ற குழந்தையின் தாயிடம் தனது ஒரு நீலக்கல் கணை கொண்டு செல்லும்படி இளவரசன் சிட்டுக்குருவியிடம் கேட்டார். சிட்டுக்குருவி ஓரளவு தயங்கினாலும் அமைதியான தீர்மானத்துடன் தலையசைத்தது. நீலக்கல் இளவரசனின் கண்ணில் இருந்து விலகும்போது அதன் மென்மையான ஒளி மெதுவாக கரைந்தது. சிட்டுக்குருவி அந்த மாணிக்கத்தை எடுத்துக்கொண்டு இரவின் வானத்தில் பறந்தது. சோர்வடைந்த தாய் மற்றும் குழந்தை ஓய்வெடுத்துக் கொண்டிருந்த பழைய சிறிய வீட்டை அது கண்டுபிடித்தது. அது அமைதியாக நீலக்கல்லை மேசையில் வைத்துவிட்டு மெதுவாக பறந்து சென்றது. அந்த மாணிக்கத்தைக் கண்ட தாய் நிம்மதியும் நன்றியும் கலந்த கண்ணீரை விடுத்தாள். சிட்டுக்குருவி திரும்பி வந்து அது கண்டதை இளவரசனிடம் தெரிவித்தது.
பசியால் வாடும் ஒரு எழுத்தாளருக்கு தனது மற்றொரு நீலக்கல் கணை கொடுக்கும்படி இளவரசன் கேட்டார். சிட்டுக்குருவி குளிர்ந்த இரவை தாண்டி இருண்ட மேல்தள அறைக்கு பறந்தது. ஒளி வீசும் மாணிக்கம் அறையை ஒளிரச் செய்ய எழுத்தாளர் அதிர்ச்சியில் மூச்சை நிறுத்தினார். சிறிய தீப்பொறி மீண்டும் எரிந்தது போல நம்பிக்கை அவரது இதயத்தில் மீண்டும் பிறந்தது. இப்போது இளவரசனின் மார்பில் இருந்த சிவப்பு மாணிக்கமே எஞ்சியது. குளிரில் நடுங்கிக் கொண்டிருந்த சின்ன தீப்பெட்டி சிறுமிக்கு அதை அளிக்கும்படி அவர் சிட்டுக்குருவியிடம் கேட்டார். உறைந்த தெருக்களில் அலையும் அந்த சிறுமியை சிட்டுக்குருவி கண்டது. அவள் சிவப்பு மாணிக்கத்தை பெற்றவுடன் அவளது கண்கள் மெலிந்த சூட்டுடன் பிரகாசித்தன. இளவரசனிடம் ரத்தினங்கள் எதுவும் மீதியில்லாமல் போனதால் சைஷனை உடலை மூடிய தங்கத் தகடுகளை வழங்கினார். சிட்டுக்குருவி ஒவ்வொன்றாக அந்த தகடுகளை ஏழைகளுக்கு கொண்டு செல்லத் தொடங்கியது. ஒவ்வொரு தகடும் நகரத்திற்கு சிறிது கூடுதல் வெப்பத்தை தந்தது. சிறிது காலத்தில் இளவரசன் முந்தையதைப் போல் ஒளிரவில்லை. குளிர்காற்று மேலும் கொடூரமாகி சிட்டுக்குருவியை தெற்கு நோக்கி பறக்கத் தள்ளியது. ஆனால் அவன் இளவரசனை விட்டு செல்ல மறுத்தான். எனக்கு இங்கே செய்ய வேண்டிய வேலை இன்னும் உள்ளது என்று மெதுவாகச் சொன்னான். இளவரசன் தனது நம்பிக்கையான நண்பருக்கு மென்மையான புன்னகையை அளித்தார். குளிர்காலத்தின் பனி சிட்டுக்குருவியின் சிறிய சிறகுகளில் அதிகமாக பளுவை ஏற்படுத்தியது. ஒவ்வொரு நாளும் அவன் பலவீனமாகி பறப்பதும் கஷ்டமாகிவிட்டது. அதுவும் இருந்தும் அவன் ஒருமுறையும் குறை கூறாமல் இளவரசனின் அருகில் இருந்தான். இளவரசன் தங்கத்தை விட ஆழமான ஒரு நெகிழ்ச்சியுடன் அவனை நன்றியுடன் பார்த்தார். ஒரு நாள் சிட்டுக்குருவி இளவரசனின் தோளில் அமர்ந்து மென்மையாகச் சொன்னது, இந்த நகரத்தையும் உங்களையும் நேசிக்கத் தொடங்கிவிட்டேன். அவனது உணர்வுகளை இளவரசன் நயமான புரிதலுடன் ஏற்றுக்கொண்டார். ஆனால் சிட்டுக்குருவியின் குரல் சீர்குலையும் காற்றைப் போல மெலிதாக எழுந்து கொண்டே இருந்தது. ஒரு கடுமையான குளிர் இரவில் சிட்டுக்குருவி இனி பறக்க முடியவில்லை. அது இளவரசனின் பாதங்கள் அருகில் சாய்ந்து தனது இறுதி மூச்சை விட்டது. இப்போது நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன் என்று அது மெலிதாகச் சொன்னது. இளவரசனின் இதயம் ஆழ்ந்த துயரத்தில் மூழ்கியது.
சிட்டுக்குருவி மரித்த அதே தருணத்தில் இளவரசனின் ஈயத்தால் ஆன இதயம் அதிர்ந்தது. அது ஒரு மென்மையான ஆனால் வலியூட்டும் ஒலியுடன் இரண்டாக சிதறியது. நகரம் எதையும் கேளவில்லை. ஆனால் அந்த துயரம் வானத்தை நோக்கி உயர்ந்தது. இளவரசனின் ஒளியின் பெரும்பகுதி அணைந்துவிட்டது. அடுத்த காலை மக்கள் அந்த சிதைந்த சிலையை பார்த்து அதிர்ச்சியடைந்தனர். தங்கம் காணாமல் போயிருந்தது, ரத்தினங்களும் இல்லை. அருவருப்பு முற்றிலும் அழிந்துவிட்டது என்று அவர்கள் விரக்தியுடன் முணுமுணுத்தனர். இறுதியில் அவர்கள் அந்த சிலையை உருக்க முடிவு செய்தனர். அவர்கள் சிலையை எரியும் அடுப்பில் வைத்தனர். ஆனால் ஆச்சரியமாக இளவரசனின் ஈய இதயம் உருகவில்லை. அது முற்றிலும் அப்படியே இருந்து மர்மமான ஒளியை வீசியது. யாரும் அந்த அதிசயத்தை புரிந்து கொள்ள முடியவில்லை. அந்த வேளை ஒரு தேவதை வானத்திலிருந்து இறங்கினாள். அவள் உடைந்த இதயத்தையும் சிறிய சிட்டுக்குருவியின் உடலையும் மென்மையாக உயர்த்தினாள். இவை இந்த நகரத்தின் மிக மதிப்புமிக்க இரண்டு பொருட்கள் என்று அவள் மெதுவாகச் சொன்னாள். காற்று அவளது வார்த்தைகளை அமைதியாக தூரம் எடுத்துச் சென்றது. தேவதை மேலே பறந்து சென்று இளவரசனையும் சிட்டுக்குருவியையும் அருகில் அணைத்துக் கொண்டாள். மென்மையான வெண்மையான ஒளி நகரம் முழுவதும் பரவியது. யாரும் அறியாமல் அன்று காற்று சிறிது வெப்பமாகியது. விளக்க முடியாத ஓர் அமைதி மக்களிடையே தங்கியது. விண்ணகத்தில் இளவரசனும் சிட்டுக்குருவியும் மீண்டும் ஒன்றிணைந்தனர். அவர்கள் நன்றி மற்றும் நெகிழ்ச்சியால் நிரம்பிய மென்மையான புன்னகையுடன் ஒருவரை ஒருவர் பார்த்தனர். அங்கு துயரமில்லை, முடிவில்லா அமைதியும் ஆனந்தமும் மட்டுமே இருந்தன. அவர்களின் நித்திய மகிழ்ச்சிக்கு வானமே ஆசீர்வாதம் செய்தது போல் ஒளிர்ந்தது.